ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி 8ஆம் திருமொழி 5வது பாசுரம். பாராளும் படர்ச்செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பு இளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே சீராளும் வரை மார்பா திருக்கண்ணபுரத்து அரசே தாராளும் நீண்முடி என் தாசரதி தாலேலோ. பாராளும் படர்ச்செல்வம் பரத நம்பிக்கே கருளி ஆரா அன்பு இளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே சீராரும் சீராளும் வரை மார்பா திருக்கண்ணபுரத்து அரசே தாராளும் நீண்முடி என் தாசரதி தாலேலோ. பாராளும் படர்ச்செல்வம், இந்த பூமி முழுவதையும் ஆட்சி செய்யக்கூடிய பெரிய ராஜ்ய சம்பத்து, செல்வங்கிறது சம்பத்து ஐஸ்வர்யம். அது மாதிரி பாராளும் படர்ச்செல்வம், இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ராஜ்ய ஐஸ்வர்யம், அதான் செல்வம். பரத நம்பிக்கை அருளி, ஸ்ரீ பரதாழ்வானுக்கு விட்டு விட்டு, பரதானுக்கு அவனை நிச்சயம் பண்ணிட்டு அவன்கிட்ட நிரசித்து விட்டு அவனிடம் அந்த பொறுப்பை விட்டு விட்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கை அருளி ஆறா அன்பு இளையவனோடு, மிகுந்த அன்புடையவன் ஆறாத அன்புடையவனான லக்ஷ்மணனோடு அருங்கானம் அடைந்தவனே, காட்டை அடைந்தவனே. பாராளும் படர்ச்செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆறா அன்பு இளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே சீராளும் வரை மார்பா, சீராளும் மழை மார்பா. அப்புறம் வீரலக்ஷ்மிக்கு இருப்பிடமாக கொண்ட மலை போன்ற மார்பை உடையவனே. சீர், இந்த இடத்துல ராமன் சண்டை போடுறது ஒரு பெரிய க்ஷத்ரியன் நிரூபிக்கிறதுனால அந்த சீர் வந்து வீரலட்சுமிக்கு சொல்லலாம். வீரலட்சுமியிட இருப்பிடமாக மலை போன்ற திருமார்பை உடையவனே திருக்கண்ணபுரத்து அரசே தாராளும் நீழ்முடி என் தாசரதி தாலேலோ. மாலையோடு கூடிய சிறந்த கிரீடத்தை உடையவனே. தாரண மாலை, தாராளும் நீள்முடின்னு அந்த மாலை கிரீடத்தை சுற்றி இருக்குது. அந்த நீண்முடின்னா நீண்ட கிரீடம். ஸோ மாலை சுற்றிய கிரீடத்தை உடைய என்னுடைய தசரத புத்திரனே தாலேலோ அப்படின்னு முடிச்சுக்கணும். படிக்கலாமா? பாராளும் படர்ச்செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பு இளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே சீராளும் வரைமார்பா திருக்கண்ணபுரத்து அரசே தாராளும் நீண்முடி என் தாசரதி தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.